அன்பர்களை, நாம் கவனிக்க வேண்டும். அந்த கட்டிடம், அந்த ஆலயம் இடிக்கப்படவில்லை என்று நீதிபதிகள் சொல்கிறார்கள். தானாக இடிந்து விழுந்திருக்கும் போல் தெரிகிறது. திட்டம் தீட்டப்பட்டு வந்த கூட்டம் அல்ல என்று சொல்கிறார்கள். யதார்த்தமாக ஒன்றரை லட்சம் நபர்கள் சேர்ந்திருக்கார் போல் தெரிகிறது. ஏறத்தாழ அந்த ஆலயத்திற்கு மேலே ஏறி நின்று கடப்பாறைகளையும் பெரும் பெரும் ஆயுதங்களையும் வைத்திருந்தவர்கள் எல்லாம் சமூக விரோதிகள் என்று நீதிமன்றம் சொல்கிறது. அங்கே இருந்த தலைவர்கள் எல்லாம் எதற்கு போனார்கள்? இடிப்பதற்கு போனார்களா? நீதிமன்றம் சொல்கிறது இல்லை, அந்த சமூக விரோதிகளை தடுப்பதற்கு போனார்கள். அந்த செயலை செய்யக்கூடிய அந்த விரோதிகளை, சமூக விரோதிகளை தடுப்பதற்கு போனார்கள். கையிலே கடுமையான வலுவான ஆயுதங்களை ஏன் வைத்திருந்தார்கள்? இடிந்து விழுந்தால் அந்த கட்டிடத்தை முட்டுக் கொடுக்கலாம் என்பதற்காக வேண்டி வைத்திருந்தார்கள். அன்பர்களே, ஒரு நீதிமன்றம், அதிலும் குறிப்பாக இந்த நாட்டினுடைய அடிமட்ட ஒரு சாதா குடிமகனினுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கை, சிபிஐ, சென்ட்ரல் பியூரோ இன்வெஸ்டிகேஷன் என்று சொல்லக்கூடிய தேசிய புலனாய்வுத்துறை, இந்த சிபிஐ நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு தான் இது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது.